Tiruvallur நாடாளுமன்ற தொகுதியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல பாடுபடுவேன் என காங்கிரஸ் வேட்பாளரும் முன்னாள் IAS அதிகாரியுமான சசிகாந்த் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடும் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாளான இன்று கூட்டணி கட்சியான திமுக கட்சியின் முன்னாள் அமைச்சரும் ஆவடி சட்டமன்ற உறுப்பினருமான ஆவடி சாமு நாசர், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran, Poonamallee சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி மற்றும் பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் மற்றும் மாநில, மாவட்டம், நகரம், ஒன்றியம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் என ஏராளமான தொண்டர்களுடன் தெருக்கூத்து மேளதாளத்துடன் வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான டாக்டர் பிரபு சங்கரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சசிகாந்த் செந்தில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மக்கள் பிரதிநிதியாகவும் முக்கியமாக மக்களின் பிரச்சனையை புரிந்து கொண்டு முதல் வேலையாக சரியை செய்ய பாடுபடுவேன் என்றும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வேன் என தெரிவித்துள்ளார்.
இன்று இந்தியா கூட்டணி சார்பாக கை சின்னத்தில் காங்கிரஸ் கட்சியின் பிரதிநிதியாக நான் சசிகாந்த் செந்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். எங்க கூட்டணி கட்சியுடைய எல்லா தலைவர்களும் என்னுடன் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரும் மக்கள் திரளாக இன்னைக்கு ஒரு பெரிய எழுச்சியோட இந்த நாமினேஷன் பேப்பரை நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம். நாளைக்கு ஸ்க்ரூட்டினி இருக்கு. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி இந்த தேர்தலை திருவள்ளூரில், எஸ்பெஷலி திருவள்ளூரில் ஒரு ரெக்கார்ட் விக்டரி எங்களுக்கு இருக்குன்றது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
சார், கடந்த முறை வந்து 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றீங்க காங்கிரஸ் கட்சியில தான். அந்த வேட்பாளர் வந்து முன்னாடி இருந்து வெற்றி பெற்றவர் இப்போ உங்க கூட இல்லை, உங்க கூட பிரச்சாரத்துக்கு வருவாரா?
இல்ல, கண்டிப்பாக அப்படி இல்லைன்னா நீங்க சொல்லிட முடியாது.
அவரும் வராருங்க. 5 பேர் தானே வரணும் அதுக்கு.
அவருடைய கான்ட்ரிபியூஷன்
இதுக்கு 5 பேர் வரணும். செயல் வீரர்கள் கூட்டத்திலே இல்லையே.
இல்ல கண்டிப்பாக
வருவாங்க.
இப்ப நடந்தது இன்னைக்கு நடந்தது.
அது தொகுதி கூட்டங்க.
சரிங்க சார், ஏற்கனவே வெற்றி அமோக வெற்றி பெற நீங்க தான் கூட்டணியில வச்சீங்க.
ஆமா, வருவா அவரு.
அவரே காணுன்ற போது மக்கள் பேசுறதுக்கு பதில் போயிடும்.
அந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே கிடையாது.
மனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. நாளைக்கு உங்களுக்கு சொல்லி சொல்றேன்.
ஆனா அதான் திருவள்ளூர் தொகுதியில ஆனா தொடர்ந்து திருவள்ளூர் தொகுதியில பாத்தீங்கன்னா வந்து 2 முறை வந்து பாத்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் வேட்பாளர் வந்து வெளியே இருந்து தான் வந்து எடுத்து வராங்க.
ஆனா இந்த தொகுதிக்கு என்ன பண்ணுவீங்க, என்ன பிரச்சனை எல்லாம் எதிர்கொள்வீங்க அதை சொல்லுங்க.
திமுக கூட்டணி இடம் பெற்றிருக்காங்க. இருந்தாலும் திமுக அல்லது காங்கிரஸ்ல வந்து திருவள்ளூர் தொகுதி சார்ந்தவங்க ஏன் வாய்ப்பு அளிக்க தவறு?
இவர் பெருமாள்பட்டு, இவர் பெருமாள்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு, திருவள்ளூர் ஒன்றியம்.
நான் பெருமாள்பேட்டையிலிருந்து
இப்ப நீங்க வெற்றி பெற்றா இந்த தொகுதிக்கு நீங்க
ஆனா பணியாற்றுல கர்நாடகால பணியாற்றி IAS இருந்து வந்தவர்.
வணிக செயலாங்க.
சொந்த ஊர் பெருமாள்பட்டு
ஆனா சொந்த ஊர்
ஏங்க
தான் சொந்த
பெருமாள்பட்டு,
இப்ப நான்
ஊர்.
சொந்த மண்,
இந்த தொகுதியில வெற்றி பெற்றா இந்த தொகுதியை முன்மாதிரியா மாத்துறதுக்கு என்னென்ன இது செய்வீங்க?
நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. திருவள்ளூர் வந்து ஒரு சபர்பன் ஏரியா, அதாவது அர்பனும் ரூரலும் கலக்கிற ஏரியா. இங்க அதுக்கான பல விஷயங்கள் நடக்கும். எப்பவுமே நம்ம ஒரு 10 வருஷம் அஹேடா தான் நம்ம பிளான் பண்ண வேண்டும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், இல்ல சுற்றுப்புற சூழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், குடிநீர் விஷயங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு ப்ராஸ்பெக்டிவ் பிளான்ல நாங்க ஒர்க் பண்ணுவோம். இப்போ இந்த தடவை வந்து ஒரு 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 ஓவரால் சிங்க் இருக்கும் எங்களுக்குள்ள. இதுல முக்கியமான ஒரு இதுவரைக்கும் நடந்த சில இப்போ ரெண்டு விஷயம் எல்லா விதமான வாக்குறுதி.
நீங்க வெற்றி பெற்றா
ஒண்ணு, நான் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு பீப்புள்ஸ் பார்லிமெண்டரியனாக இருப்பேன். இது முதல் வாக்குறுதி. ரெண்டாவது, மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வதில் முதல் என்னுடைய பங்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ப்ராஸ்பெக்டிவ் பிளான்ல திருவள்ளூரை ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வேன்.
ஆனா மதிப்புமிக்க முன்னாள் ஆட்சியரா ஒர்க் பண்ணவங்க நீங்க தேர்தல் விதிகளை மீறி, அதாவது தேர்தல் விதிகள் நடத்த விதிகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் தேர்தல் விதிகளை மீறி 100 மீட்டருக்கு உள்ள வந்திருக்காங்க. நீங்க ஒரு முன்னாள் IAS அதிகாரி, நீங்க மனு தாக்கல் செய்யும் போது விதிகளை மீறப்பட்டதை பத்தி நீங்க
இல்ல, விதிகள் இன்னும் மீறப்படவில்லை. நாங்க வந்து அந்த மெயின் கேட்லயே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியாச்சு. 5 பேர் தான் உள்ள வந்தோம். அந்த 100 மீட்டர் தாண்டியே அவங்க எல்லாம் நின்னுட்டாங்க. நன்றி.